இங்க வந்து முப்பது ரூபாயிலேருந்தே வெரைட்டி ரைஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரன்னிங்கில் இருக்குது. கடை பேர் G A coffee shop and tiffin centre.
Sambar மூணு ஐட்டமும் நல்லா இருக்குது. சாம்பார், தக்காளி, பிரிஞ்சி.
ரொம்ப நாளாக இங்கே சாப்பாடு எங்கே போகிறாங்களோ அங்கே வேலை செஞ்சு சாப்பிட்டு போவோம்.
ம் ஆனால் வந்து ஒரு மைல்டான மசாலாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும், அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கு. ஹாய் மக்களே, welcome to our channel foodie Krithika. நான் உங்க கிருத்திகா பேசுகிறேன். ஆக்சுவலாக வந்து இன்னைக்கு முருகர் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு பக்தி மயமாக வந்ததுனால பியோர் வெஜிடேரியன் ட்ரை பண்ணலாம். நான் வந்திருக்க இடம் தான் G A tiffin center, முகப்பேரில் லொக்கேட் ஆகியிருக்கு. எக்ஸாக்ட் லொக்கேஷன் வந்து P F ஆஃபீஸ்க்கு வெளியிலே இருக்கும் இந்த கடை. இங்கே வந்து முப்பது ரூபாயிலேருந்தே வெரைட்டி ரைஸ்லாம் கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டேன். இதில் எனக்கு ஒரு ஷாக்கான விஷயம் என்னன்னா, சிக்கன் பிரியாணி மாதிரியே வெஜிடபிள் பிரியாணியோட குண்டான் சைஸ் ஒரு இருபத்தஞ்சு கிலோ டபரா இருக்கும். இங்கே எல்லாருமே வந்து பிரிஞ்சி தான் சூப்பராக இருக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பிரிஞ்சி இல்லாமல் சாம்பார் சாதம் இருக்கு, தக்காளி சாதம் இருக்கு, லெமன் சாதம் இருக்கு, தயிர் சாதம் இருக்கு. இது எல்லாமே எப்படி இருக்கு என்னன்னு மக்கள்கிட்டயும் கேட்கலாம். அப்புறம் அந்த ஓனரும் பேசுறேன்னு சொல்லியிருக்காரு. எல்லாமே எப்படி இருக்கு என்னன்னு பாத்துடலாம் வாங்க. சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆ நல்லா இருக்கு. இங்கே தான் சாப்பிட்றேன் டெய்லி.
பிரிஞ்சி சாதம். உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது என்னன்னா?
ரொம்ப பிடிச்சது வந்து பிரிஞ்சி சாதம்.
பிரிஞ்சி சாதம்.
பிரிஞ்சி அதுதான் தக்காளி சாதம்.
எங்கேருந்து நான் வரீங்க?
நான் இங்கே வந்து ஏரியா தான், மோப்பூர்
ஏரியா தானா? வேற என்ன சொல்லுங்க?
வேறு ஒன்றும் சொல்ல நல்லா இருக்குன்னு சொன்னேன்.
வரட்டா.
நல்லாயிருக்கு. ஒரு டூ த்ரீ மந்த்ஸாக தான் சாப்பிட்றேன். எல்லா டிஷ்ஷும் நல்லா தான் இருக்கும்.
உங்களோட ஃபேவரட்னா?
பிரிஞ்சி நல்லாயிருக்கும், லெமன் ரைஸ் நல்லாயிருக்கும்.
ரேட் வைஸ் எப்படிண்ணா? கம்ஃபர்டபுளா இருக்கு?
ஆ, அஃபோர்டபுள்.
சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
என்ன சாப்பாடு உனக்கு ரொம்ப பிடிக்கும்?
தக்காளி சாப்பாடு.
தக்காளி சாதம். எவ்வளோ நாளா இங்க சாப்பிட்டுட்டு இருக்க?
ரெண்டு ரெண்டு மாசமாக சாப்பிட்றோம்.
காசுலாம் எப்படி கட்டுப்படி ஆகுதா?
ஸ்மார்ட்டா இருக்கு நீ.
சாப்பாடு எப்படிண்ணா?
நல்லா நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருக்குது.
உங்களுக்கு என்னன்னா இங்க ரொம்ப பிடிக்கும்?
சாம்பார் மூணு ஐட்டமும் நல்லா இருக்குது. சாம்பார், தக்காளி, பிரிஞ்சி.
எப்படிண்ணா ரேட்டெல்லாம் கட்டுப்படி ஆகுதா?
ஆ ரேட்டு ரேட்டு ஏற்ற மாதிரி டேஸ்ட்டும் இருக்குது. நல்லா டேஸ்ட் நல்லா இருக்குது.
எவ்வளோ நாளா சாப்பிட்றீங்கண்ணா இங்க?
இன்னும் ஒரு ஆறு மாசமாக சாப்பிட்றேன். தக்காளி சாதம் முப்பது ரூபா, பிரிஞ்சி முப்பத்தஞ்சு, சாம்பார் முப்பது. நம்ம சாப்பிட்டு மீதி எக்ஸ்ட்ரா ஒன் பண்ணி போய் பைசா
எக்ஸ்ட்ரா எவ்வளோண்ணா சார்ஜ்?
எத்தனை அது இதில் பாதி, இதில் பாதி.
பதினஞ்சு ரூபா அப்படி சார்ஜ்.
ஆமாம், அப்படி தான். முப்பது ரூபானா அது இருபது ரூபா.
இருபது ரூபா அப்படி வாங்க.
சாப்பாடு நல்லா இருக்குது.
நல்லா இருக்கா? காசு கட்டுப்படி ஆகுதா?
சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது. ஆ, சூடாக.
சாப்பிட்றது எவ்வளோ நாளா சாப்பிட்றீங்க இங்க?
நாங்கள் இங்கே வேலை செஞ்சு இங்கே தான் சாப்பிடுவோம். ரொம்ப நாளாக இங்கே சாப்பாடு எங்கே போகிறாங்களோ அங்கே வேலை செஞ்சு சாப்பிட்டு போவோம். விலைவாசிக்கு அவ்வளோ சோறு
முப்பது ரூபாய்க்கு நிறைய குவான்டிட்டி கொடுக்குறாங்க.
ஆ, டேஸ்ட்டாக இருக்குது போதும். தக்காளி சோறு துண்ணுவோம், ஒரு நாள் பிரிஞ்சி துண்ணுவோம், சாம்பார் சாதம் ஒரு நாள் துண்ணுவோம். எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாமே டேஸ்டா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணலாமா?
கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க, சூப்பராக இருக்கும் சாப்பாடு.
எங் இங்கே தான் வேலை செய்றீங்களா?
இங்கே தான் வருவாங்க. ஆ, ரோடு இருக்கு.
சரி. உங்க பேர் என்னன்னா?
பேர் ஆனந்தன்.
ஆனந்தன். எவ்வளோ நாளா இங்க ரன் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரன்னிங்கில் இருக்குது. கடை பேர் G A coffee shop and tiffin centre.
Variety rice வந்து நீங்க தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறீங்க, எப்படி உங்களுக்கு கட்டுப்படி ஆகுதா?
தேர்ட்டி ருபீஸ் கொடுக்குறோம். அவுட்டு வந்து கம்மியாக இருக்கும். அவுட்டன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூத்தி எண்பது கிராம் தான் இருக்கும் அவுட்டன். அதுக்கு மேலே வாங்கினா ஒன் அண்ட் ஆஃப், அது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் இருக்கும். அதுக்கு வந்து ஃபிஃப்டி ருபீஸ்க்கு மேலே போய்டும்.
புரியுற மாதிரி சொல்லுங்க சார்.
One and half.
ஒன்றுன்னா வந்து தேர்ட்டி ருபீஸு, பிரிஞ்சுனா வந்து தேர்ட்டி ஃபைவ் ருபீஸு. இது அதுக்கு மேலே ஒன் அண்ட் ஆஃப் வேணும் அப்படின்னா அதுக்கு ஐம்பத்தஞ்சு ரூபா பிரிஞ்சுனா. தக்காளி ரைஸ் லெமன் ரைஸ்னால் ஐம்பது ரூபா. அப்படி.
எப்படி நான் இந்த ஃபுட்டெல்லாம் நீங்களே ப்ரிப்பேர் பண்றீங்க? மசாலாலாம் எப்படி நீங்களே ப்ரிப்பேர் பண்றதா எப்படி?
இல்லை, மசாலாலாம் வெளியே தான் வாங்குகிறோம். சக்தி மசாலா, ஆச்சி மசாலா அந்த மாதிரி தான். நாங்கள் ஓனாக எதுவும் பண்ணுறது கிடையாது. வேறு பேஸ்ட்டு, இஞ்சி பேஸ்ட்லாம் நாங்களாக ஓனாக அரைச்சிக்கிறது.
இங்க பிரிஞ்சி தான் ரொம்ப டேஸ்டா இருக்கும்னு சொல்றாங்க. அதுதான் பெரிய டபரால இருக்கு ஆக்சுவலா.
அது கிடையாது. எங்கள்கிட்ட எல்லா ரைஸுமே வந்து குவாலிட்டியாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அது சாப்பிட்டவங்களுக்கு, அந்த பிரிஞ்சி சாப்பிட்றவங்களுக்கு அது அந்த டயத்தில் அவங்களுக்கு இதாக தெரியும். இப்போ எல்லா ரைஸையும் சாப்பிட்டா தான் அதோடைய இதே தெரியும்.
அதோட டேஸ்ட் தெரியும்.
ஆமாம், டேஸ்ட்டு தெரியும். இதை விரும்பி சாப்பிட்றவங்க பிரிஞ்சி சாப்பிட்றாங்கன்றனால பிரிஞ்சி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. தக்காளி சாப்பிட்றவங்க தக்காளி சாப்பிட்டு பார்த்தா பிரிஞ்சோட தக்காளி நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு ரைஸ்.
ஃபைனலா எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்தாச்சு. செம்ம க்ரௌடா இருந்துச்சு. அந்த கூட்டத்துலயும் போய் ஒரு வழியா எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுல வந்து பாத்தீங்கன்னா பிரிஞ்சி, தக்காளி சாதம், லெமன் சாதம், சாம்பார் சாதம். அது பிரிஞ்சிக்கு வந்து ரைத்தா கொடுத்துருக்காங்க, உருளைக்கிழங்கு கிரேவி, அப்புறம் குருமா கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஃபைனலா அப்பளம். இது வந்து பிரிஞ்சி எல்லாருமே நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. ரிவ்யூ கேட்கும் போது கண்டிப்பா வந்து ஃபர்ஸ்ட் பிரிஞ்சிலேருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரிஞ்சி வந்து டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருக்கு. அந்த மசாலாலாம் டாமினேட் பண்ணாம அந்த தேங்காய் பால் சாதம் டேஸ்ட்ல இருக்கு. எல்லாருக்குமே தெரியும் நெய் சோறுன்னு சொல்லுவாங்க, நிறைய பேர் தேங்காய் பால் சாதம்னு சொல்லுவாங்க, ஒயிட் பிரிஞ்சின்னு சொல்லுவாங்க, இது மாதிரி நிறைய பேர் இருக்கு. ஆனா வந்து ஒரு மைல்டான மசாலாவோட டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஈஸியா டைஜஸ்ட் ஆயிடும் அந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இருக்கு. சாப்பிட்றதுக்குமே வந்து சாஃப்டா நல்லா ரைஸ்லாம் குக் ஆகி ஃப்ளேவர் எல்லாம் சூப்பரா இருக்கு. நெக்ஸ்ட் வந்து லெமன் ரைஸ். அவங்க கொடுத்த வந்து உருளைக்கிழங்கு கிரேவி, உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் இதெல்லாம் போட்டு ஒரு கிரேவி கொடுத்துருக்காங்க. அதோட லெமன் சாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். லெமன் சாதமும் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. அந்த கோயில்ல பிரசாதம் கொடுத்தா எப்படி இருக்கும் லெமன் சாதத்தோட டேஸ்ட், லெமனோட ஃப்ளேவர் சூப்பரா இருக்கு. அந்த புளிப்புலாம் டாமினேட் பண்ணாம கரெக்டான ஃப்ளேவரோட இருக்கு. டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு. எல்லாமே வந்து டேஸ்ட் வைஸ் சூப்பரா இருக்குங்க. பிரிஞ்சின்னு இல்லை, எல்லா ரைஸோட டேஸ்ட்டுமே தனித்தனியா தெரியுது. டேஸ்ட் எல்லாமே நல்லா இருக்கு. ரைஸும் நல்லா குக் ஆகிருக்கு. சாப்பிட்டாலுமே ஈஸியா டைஜஸ்ட் ஆகுற மாதிரி தான் இருக்கு. இந்த வெரைட்டி ரைஸ் சாப்பிட்டாலே வந்து தொண்டெல்லாம் அடைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ தண்ணி இல்லாம வெரைட்டி ரைஸ் சாப்பிடவே முடியாது. ஆனா வெரைட்டி ரைஸ் வந்து இங்க வந்து ட்ரை பண்ணலாம், செம்மையா இருக்கு. பட்ஜெட்டுமே தேர்ட்டி ருபீஸ்ல வந்து தான் கொடுக்குறாங்க. எக்ஸ்ட்ராவா வேணும் அப்படின்னு சொன்னா ஒரு டுவெண்ட்டி ருபீஸ் எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்றாங்க. மற்றபடி வந்து வயிறு ஃபுல்லா சாப்பிடலாம். நெக்ஸ்ட் வந்து நம்ம தாறுமாறு தக்காளி சோறு தான். தக்காளி வந்து எப்பவுமே காரம் வந்து பார்க்கும்போதே தெரியுது ஸ்பைசி நல்லா இருக்கும்னு.
தக்காளி சாதமும் அந்த தக்காளியோட ஃப்ளேவர்லாம் நல்லா இறங்கியிருக்கு. மற்ற இடத்துலலாம் தக்காளி சாதம்னு பேருக்கு சொல்லுவாங்க, ஆனால் சாப்பிடும்போது நார்மலான ஒரு வெரைட்டி ரைஸ் மாதிரி தான் இருக்கும், மைல்டாக இருக்கும். இங்கே வந்து நல்லா இருக்கு. தக்காளியோட ஃப்ளேவர் இறங்கி அந்த தக்காளி சாதம் சொல்றதுக்கு ஏற்ற மாதிரியே இருக்கு. இவங்க ஒரு குருமா கொடுத்துருக்காங்க, அது வந்து பிரிஞ்சிக்கு தான் கொடுக்குறாங்க. பிரிஞ்சியோட அந்த குருமா சாப்பிட்டு பார்க்கலாம். இதுவுமே தக்காளி குருமா தான், இதோட டேஸ்ட்டுமே நல்லா இருக்கு. இது இல்லாம வந்து ஆம்லேட்டு, வடை, முட்டை தொக்கு இதெல்லாம் கொடுக்குறாங்க. முட்டை தொக்கு இதெல்லாம் வந்து ஃபிஃப்டீன் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. வடை வந்து டென் ருபீஸ். நான் வந்து இன்னைக்கு எக் எதுவும் சாப்பிடலை, ஏன்னா கோயில் போயிட்டு வந்ததுனால பியோர் வெஜிடேரியனா இருக்கணும்னு சொல்லிட்டு நான் வெறும் இது வரைக்கும் தான் வாங்கியிருக்கேன். முள்ளங்கி, அவரைக்காய், முருங்கைக்காய் இது எல்லாமே போட்டிருக்காங்க. ஃப்ளேவரும் சூப்பரா இருக்கு. இந்த பிளேட்டை நான் காலி பண்ணிட்டு வந்துடுறேன். அப்படியே வீடியோவை பார்த்துக்கிட்டே இருங்க.
ராம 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 ராம.
ஸோ எல்லாமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. டேஸ்ட் வைஸ் எல்லா ஃபுட்டுமே எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்க வர்றதா இருந்தா டுவெல் தேர்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டிக்குள்ள வந்துருங்க. ஏன்னா ஆல்மோஸ்ட் இப்போ ஒன் தேர்ட்டி தான் ஆகுது. பாதி சாப்பாடு எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஸோ எல்லாமே ட்ரை பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் பிஃபோரா வந்து ட்ரை பண்ணுங்க. செம்ம கூட்டமா வேற இருக்கு. ஸோ எப்படியோ இந்த கூட்டத்துல வந்து அடிச்சு பிடிச்சி வீடியோ எடுத்தாச்சு. நான் வந்து ஒன் இயரா தான் ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு இருக்கேன். ஆக்சுவலா வந்து ஷார்ட்ஸ் தான் வந்து ஒன் இயரா போட்டுட்டு இருக்கோம். இது வந்து என்னோட ஆறாவது வீடியோ. ஸோ சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. இதே மாதிரி உங்க சப்போர்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு தேவைப்படுது. அது இல்லாம இது மாதிரி பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான ஸ்பாட்ஸ் எதா இருந்தாலுமே நீங்க கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. கண்டிப்பா நான் வந்து ட்ரை பண்றேன். கமெண்ட்ஸ்ல வந்து உங்களோட கருத்தும் சொல்லுங்க, நான் கண்டிப்பா உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுவேன். இதே மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இதே மாதிரி கண்டென்ட்டுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இத்துடன் உங்களிடமிருந்து விடை பெறுவது உங்கள் கிருத்திகா.